ஓம் நம சிவாய. அடியார்களுக்கு சிவாய நமக. Shiva Ruthratcham இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம் நம்மளோட பதிவில் 63 நாயன்மார்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நாயன்மார் ஒரு பெண், karaikal ammaiyar. பெண் நாயன்மார்களை ஒருவரும் மூத்தவருமான கைலை மலை மீது கைகளால் நடந்து சென்று சிவபெருமான் அம்மையே என்று அழைத்தார். karaikal மாநகரிலே இவர் பிறந்ததால் karaikal ammaiyar என்று அழைக்கின்றனர். இவர் சிறுவயதிலிருந்தே சிவபெருமான் மீது மிகுந்த அன்பு கொண்டவர். இறைவனை காணாமல் உணவு உண்ண மாட்டாராம். இவர் வளர்ந்து பெரியவளாக ஆனதும் பரமதத்தன் என்பவரை மணந்து இல்லற வாழ்வில் ஈடுபட்டிருந்தாராம். ஒரு நாள் கணவன் 2 மாம்பழங்களை கொடுத்து அனுப்பி இருந்தாராம். அதனை இவர் சிவனடியாருக்கு ஒன்றை கொடுத்துவிட்டு ஒன்றை வைத்திருந்தார். இறைப்பற்று இல்லாத அம்மையாரின் கணவன் உணவு உண்பதற்காக வீடு திரும்பினார். உணவில் மாம்பழத்தை அறுத்து வைத்தனர். அதன் சுவை மிகவும் ருசியாக இருந்ததால் மற்றொரு மாம்பழத்தை கேட்டார். அதனால் அம்மையார் அதனை சிவனடியாருக்கு கொடுத்து விட்டதால் என்ன செய்வது என்று தெரியாமல் இறைவனிடம் வந்து கேட்டாராம். இறைவன் இன்னொரு மாம்பழத்தை வரவழைத்து கொடுத்தாராம். மகிழ்ச்சியாக அம்மையார் தன் கணவரிடம் கொண்டு கொடுத்தார்களாம். அதனை உண்டுவிட்டு முன்பு சாப்பிட்ட பழத்தை விட பன்மடங்கு ருசி அதிகமாகவே இருந்ததாம். என்ன வித்தியாசம், ஒரு மரத்தின் மாம்பழம் வேறு வேறு ருசியை கொடுக்கிறதே என்று ஆச்சரியப்பட்டாராம். அம்மையார் பொய்யுரைக்க மனமில்லாமல் நடந்ததை கூறினாராம். ஆனால் பரமதத்தன் நம்பாமல் மறுபடியும் உன்னை இறைவனிடத்தில் சென்று இதே போல் ஒரு கனியை வாங்கி வா என்று அம்மையாருக்கு ஆணையிட்டாராம். வேறு வழியின்றி இறைவனை வேண்டி மறுபடியும் ஒரு பழத்தை வரவழைத்தனர். இதனை கண்ட பரமதத்தன் ஆச்சரியம் அடைந்து சரணாகதி அடைந்தாராம். அதோடு வீட்டை விட்டு சென்றவர் மறுபடியும் வரவே இல்லையாம். சில வருடங்கள் கழித்து வேறு பெண்ணை மணமுடித்து ஒரு பெண் குழந்தையை பெற்று அதற்கு புனிதவதி என்று தன் மனைவியின் பெயரையே வைத்து இல்லறம் நடத்தி வந்தாராம். இதனை கண்ட அம்மையாரின் உறவினர் தகவலை புனிதவதியாரின் செவிகளுக்கு எட்டியதாம். கணவன் இல்லாமல் இந்த இளம் வயதில் வாழ வேண்டுமா? உயிரையே விட்டுவிட துணிந்தாராம். இறைவனிடத்தில் சென்று, ஒன்று என் இளமையை எடுத்துக்கொள்ளுங்கள், இல்லையே என் உயிரையே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மன்றாடினாராம். அதற்கு சிவபெருமான் அவர்களுக்கு பேயுருவை கொடுத்தாராம். பேயுருவு என்றால் வயதான முதிர்ந்த மூதாட்டி அப்படின்னு அர்த்தமா.
இளமையை எடுத்துக்கொண்டு முதுமையை கொடுத்தாராம். அன்றிலிருந்து அவரை karaikal ammaiyar என்று அழைத்தனர். இவர் முதல் முதலாக இறைவனை பற்றி இசைத்தமிழ் பாடியவர் ஆவார். தமிழுக்கு அந்தாதி எனும் இலக்கண முறையை அறிமுகம் செய்தவர் இவர். அற்புத திருவந்தாதி, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திரு இரட்டை மாலை போன்ற நூல்களை தந்து சைவ தமிழுக்கு பெரும் தொண்டாற்றியுள்ளார். இவருடைய பதிக முறைகளை பின்பற்றி தேவார பதிகங்கள் இயற்றப்பட்டன. அம்மையார் இறைவனை காண கைலாயம் சென்றார். இறைவனை காண காலில் நடக்கக்கூடாது என்று தலைகீழாக நடந்து சென்றார்களாம். இதனை பார்வதி தேவி பார்த்து, இவர்கள் யார் தங்களை காண தலைகீழாக நடந்து வருகிறார்கள் என்று கூறினார். நம்மை பேணும் அம்மையே வருக என்று இறைவன் அழைக்க karaikal ammaiyar மகிழ்ச்சி அடைந்தார். இறைவன் தங்களுக்கு வேண்டுவன கேளுங்கள் என்று கூறினார். அம்மையார், இறைவா பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்தபடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க வேண்டும் என்றார். அவ்வாறே என்று அருளிய இறைவன் என்னுடைய திருத்தாண்டகம் திருவாலங்காட்டில் வரப்பணித்து அங்கு அருளிய இறைவன் தன் திருப்படி கீழ் என்னும் இருக்க அருளினார். 63 நாயன்மார்கள் நின்ற கோலத்தில் காட்சி தருவார்கள். ஆனால் karaikal ammaiyar மட்டும் அமர்ந்த கோலத்தில் இருப்பாராம். அம்மையாரின் பாடல்கள் மட்டுமே மூத்த திருப்பதிகம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. மற்ற நாயன்மார்களை பற்றி வரப்போகிற பதிவுகளில் நாம் பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.